என் செல்ல குழந்தையே, இன்று இந்த மகா சிவராத்திரி இரவில் இந்த வராகி உனக்கு தரவிருப்பது சாதாரண வாக்கு கிடையாது. நான் இன்று உனக்கு தரப்போவது சிவன் வாக்கு. என் பிள்ளையே, மகா சிவராத்திரியின் இரவில் நீ வேண்டுவதும் அதுதானே. என் பிள்ளை, இன்று நீ என்ன கேட்டாலும் உன்னுடைய சிவபெருமான் உனக்கு வழங்கி விடுவார் என்ற நம்பிக்கையில்தானே அவரை நோக்கி என் பிள்ளை நீ விரதம் இருக்கின்றாய். என் தங்கமே, நான் சொல்கின்ற வாக்கினை கேட்பதற்கு முன்பாக உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக இரு. என் பிள்ளையே, நீ கண்களை மூடி கேட்கும் பொழுதுதான் உனக்கு சிவபெருமானின் வாக்கு முழுமையாக உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, அதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இன்று இரவு உனக்கு முடிகின்ற நேரங்களில் எல்லாம் நீ தியானம் செய். அமைதியான நிலையில் உட்கார்ந்து சிவபெருமானை நினைத்து வழிபடு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை அவரிடத்தில் நிச்சயமாக அமைதியாக எடுத்துச் சொல். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற இந்த வெற்றி இரவு என்னுடைய பிள்ளைக்கு மனமகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, நான் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரத்தை நீ சரியாக குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகின்றது, இப்பொழுது உன்னுடைய மனநிலை என்ன, சிவன் உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போவது என்ன, இவை எல்லாவற்றையும் அவரே உனக்கு சொல்லப் போகின்றார். என் குழந்தையே, இன்று உன்னுடைய சிவபெருமான் என் வாக்கினை கேட்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்ற என் குழந்தையே, உனக்கு என்னுடைய ஆசிகள் முதலில் முழுமையாக உண்டு. என்னை மனதார நினைத்தவர்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகள் அதிகம் என்பது உண்மை. ஆனால் அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து வருகின்றவர்களுக்கு அதன் பிறகு கிடைக்கின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. என் தங்கமே, நான் உனக்கென்று சில விஷயங்களை ஏற்கனவே உறுதிப்படுத்தி வைத்திருக்கின்றேன். நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகத்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? எவை எவை உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றதோ அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். காரணமே இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய். ஆனால் நான் உனக்கு அதனை தரப்போகிறேன் என்பது எனக்கு மட்டும்தானே தெரியும்.
இன்று நீ என்னிடத்தில் என்ன கேட்டாலும் அதை நான் உனக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அதனால் உனக்கு சரியானது என்னவோ, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை சரியாக சிந்தித்து என்னிடத்தில் கேட்க வேண்டும். எதை கேட்டாலும் கொடுப்பேன் என்பதற்காக தேவையில்லாத விஷயங்களை கேட்டு நீ என்னை சோதித்து பார்த்து விடாதே. சிவனின் அன்பு எந்த அளவிற்கு அளப்பெரியதோ அந்த அளவிற்கு சிவனின் கோபமும் அளப்பெரியது. என் குழந்தையே, நான் உன்னை பயமுறுத்தவில்லை. நான் உன்னிடத்தில் சொல்வது எல்லாம் உனக்கு எது தேவையோ அதை சரியாக என் முன்னால் நீ வைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் இன்று ஒருவேளை என்னுடைய பிள்ளைகள் யாரேனும் என்னை மனதார நினைத்து விழித்திருக்க முடியாமல் கண்கள் அயர்ந்து விட்டீர்கள் என்றாலும் கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, நான் உன்னுடைய கனவில் தோன்றி நிச்சயமாக இரவு முழுவதும் உன்னோடு இருப்பேன். இதை சொல்லும் பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இன்று இரவு முழுவதும் விழித்திருந்து விரதம் இருந்து உன்னை வழிபட்டால் தானே நீ வேண்டுதலை நிறைவேற்றுவாய். கண்களை மூடி அயர்ந்து உறங்கினால் கூட நீ வரமருள்வாய் என்றால் எல்லோருமே உறங்கி விடுவார்களே என்று நினைக்கலாம். என் குழந்தையே, உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, மனமுழுக்க நேர்மை, என்ன நடந்தாலும் பேச்சில் உண்மை, யாருக்கும் கெடுதல் நினைக்காத மனம், வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்ததொரு எண்ணங்கள், இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் புனிதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் எவரோ அவருக்கு மட்டுமே இந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பல பிரச்சனைகளை செய்து, தேவையில்லாத பல சூழ்நிலைகளை உருவாக்கி, மற்றவர்கள் கண்ணீருக்கு காரணமாகி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கெடுதலை நினைத்து இன்று எனக்கு விரதம் இருந்து அவர்களின் வேண்டுதலை நினைக்க வேண்டும், அதை நடத்திவிட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் என்னுடைய காட்சி என்பது கிடைக்காது. நான் சொன்னது போல யாருக்கு அதற்குரிய தகுதி இருக்கின்றதோ அவர்களால் ஒருவேளை முடியவில்லை என்றால் மட்டுமே நான் அவர்கள் கனவில் தோன்றி அவர்களோடு இரவு முழுவதும் இருப்பேன். அதுவே அவர்கள் விழித்திருந்ததற்கு சமமாகும். ஏனென்றால் கனவிலும் அவர்கள் என்னோடுதான் பயணிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மை.
என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் இன்று இரவானது உனக்கு வெற்றி இரவாக முடியும். நாளைய விடியலில் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்துவிட வேண்டும் என்று நினைத்துதானே தெய்வங்களை மனதார வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு சோதனைகளை கொடுப்பவர்களை எல்லாம் நிச்சயமாக நாம் ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். இவையெல்லாம் இந்த சிவனின் அருளால் இன்று உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். யாரும் உனக்கு என்ன கெடுதலையும் இனிமேல் செய்ய நினைக்க மாட்டார்கள். மனதார யாரேனும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த தீங்கையும் செய்ய நினைத்தால் கூட அவர்களை நான் விரட்டி அடிப்பேன். இந்த சிவனின் ருத்ர தாண்டவத்தை பார்க்க ஆசைப்படுபவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தன்னுடைய நிலையிலிருந்து மீண்டு வந்து விட மாட்டார்கள். என் பிள்ளையே, அமைதியாக இரு. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு. என்ன நடந்தாலும் அதை நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு. சிவனின் பக்தர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் வேதனைகளை அடைந்தாலும் சோதனைகளை பார்த்தாலும் துவண்டு போனதாக சரித்திரம் கிடையாது. அதுபோலத்தான் என்னுடைய குழந்தை நீயும் தைரியமாக இருக்க வேண்டும். நீ என்னாலும் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த வராகியானவள் என்னால் உருவாக்கப்பட்டவள். பார்வதி தேவியாரும் இந்த சிவபெருமானும் இணைந்து உருவாக்கப்பட்டவள்தான் இந்த வராகியானவள். அதனால் அவள் சொல்கின்ற வார்த்தைகளில் நிச்சயமாக இந்த சிவனின் வாக்கும் பார்வதி தேவியின் வாக்கும் அடங்கி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். காரணங்கள் இல்லாமல் ஒரு நாளும் எதுவும் உனக்கு வந்து சேர்வது கிடையாது. தேவையில்லாமல் உனக்கு எதுவும் நடப்பதும் கிடையாது. இது போன்ற அதிசக்தி வாய்ந்த வாக்குகளை எல்லாம் நீ பெறுகிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்திருக்கின்ற வெற்றி எத்தனை பெரியது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை இந்த தெய்வங்கள் உன்னுடைய மனநிலையில் இருந்து உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு மாற்றங்களும் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் நடந்தேறும். நீ வராகியினுடைய வாக்கினை கேட்பதும் இந்த சிவனின் வாக்கினை கேட்பதும் ஒன்றுதான்.
நான் உன்னுடைய இல்லத்தில் என்றுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு பல நல்ல விஷயங்களை எல்லாம் அடையாளம் காட்டிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அன்பு நிறைந்திருக்கும். இன்றைய மகா சிவராத்திரியின் இரவில் என்னை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். ஓம் நமச்சிவாய என்று என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி உறுதி. என்றென்றைக்கும் என்னுடைய அன்பினை நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, சிவபெருமானினுடைய வாக்கினை கேட்டாயல்லவா? இன்று நீ அவரினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உன்னுடைய மனநிலையில் அமைதியும் தெளிவான சிந்தனையும் உனக்கு இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக என்றுமே உனக்கு தோல்வி கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.